பொன்னிட்ட வந்து அவங்க அப்பா வந்து சொல்கிறாங்க, வெளியூரில் ஒரு பையன் வந்து மருந்தை குடிச்சிட்டாமா, அவனை காப்பாற்றுறதுக்காக நான் கிளம்புறேன், நான் வரதுக்கு வர லேட் ஆயிரும், அதனால மல்லியை நான் வர சொல்லியிருக்கேன் அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாப்பா அப்படின்னு பொன்னி வந்து மல்லி மேலே கோவத்தில் இருக்கிறாங்க. அப்போ மல்லி வந்துருந்தாங்க. என்ன பொன்னி என் மேலே இருக்கிற கோவம்ல தான் முடிஞ்சு போச்சுதுல, திரும்பவும் என்கிட்ட பேச மாட்டியா அப்படிங்கும்போது நீ பண்ணின காரியத்துக்கு உங்ககிட்ட பேச முடியும் அப்படின்னு பொன்னி வந்து சொல்லவும் சரிதான் பொன்னி விட்டு தள்ளு அப்படின்னு மல்லி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்பா நீங்க கிளம்புங்க அப்படின்னு பொன்னி வந்து அவங்க அப்பாட்ட சொல்லவும் அவரும் வந்து கிளம்புறாரு. அப்போ பொன்னியோட அப்பாவை வந்து ஒருத்தர் கூட்டிட்டு போகும்போது சரி நான் அவர்கிட்ட போய் வந்து நைட்டு தோட்ட காவல் காவதுக்கு என்னால் வர முடியாது, எப்படியும் வரதுக்கு லேட் ஆயிரும், நான் சொல்லிட்டு வந்துடுது அப்படின்னு அந்த தோட்டத்து ஓனர்கிட்ட போய் சொல்றதுக்காக போறாங்க. என்ன முத்தையா நீ வர இப்படி சொல்லிட்டு இருக்கிற, நீ வரலன்னா ரொம்ப கஷ்டமாயிரும், ஏற்கனவே அந்த டீம் வந்து நம்ம தோட்டத்தை ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கானுங்க அப்படிங்கும்போது ஐயா ஐயா நான் போயிட்டு எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பொன்னியோட அப்பா கிளம்புறாங்க. இதை வந்து சக்தி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரி பொன்னியோட அப்பாவுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சக்தி நினைக்கிறாங்க. அதனால பார்த்தோம்னா ராத்திரி தோட்ட காவல் காக்கிறதுக்கு அவங்க வந்து போறாங்க. போனது மட்டும் இல்லாம அவங்க வந்து அதாவது பின்னாடி திரும்பிட்டு இந்த பெட்ஷீட்லாம் மூடிட்டு சக்தி வந்து உட்கார்ந்துருக்கும் போது அப்போ அந்த தோட்டத்து ஓனர் வராங்க. சரி நம்ம எதுக்கு போய் நம்ம தோட்டத்தை நைட்டு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அங்கே சக்தி வந்து அப்படி உட்கார்ந்துருக்குறாங்க. ஆனால் அவங்க பின்னாடி திரும்பி உட்கார்ந்துருக்கிறத பார்த்துட்டு உடனே தோட்டத்து ஓனர் நினைக்கிறாங்க, ஓஹோ பொன்னியோட அப்பா வந்தாச்சு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு சரி அவர் வந்துட்டார்ல நம்ம போயிடலான்னு சொல்லிட்டு போகவும் அவங்க வந்து சக்தி வந்து திரும்பி உட்காந்துட்டு இருக்கனால அவங்க முகத்தை பார்க்கலாம். அடுத்து பார்த்தோம்னா அந்த பொன்னியோட அப்பாவை வந்து கதையை முடிக்கிறதுக்காக எதிரணி வந்து அவங்க வாராங்க. அவங்க வரும்போது பார்த்தோம்னா அவங்க ஊந்து போகும்ல அதெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அதை வச்சு அவருடைய கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு எடுத்து வந்திருக்கிறாங்க. ஆனால் உட்கார்ந்துருக்குது சக்தின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா வந்து சக்தி வந்து அவங்க இந்த பக்கமாக உட்காந்துருக்கனால அவங்க முகத்தை வந்து அவங்க பார்க்கவே இல்லை. முத்தையா தான் உட்காந்துருக்கான்னு நினைச்சு முத்தையாவோட கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஊந்து போறது எல்லாத்தையும் தூக்கி விடுறாங்க. இது தெரியாம சக்தியும் உட்காந்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பொன்னியை தான் காட்டுறாங்க. பொன்னிக்கு வந்து ஏதோ ஒரு ஆபத்து வர மாதிரிக்கு அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிருது. அப்போ மல்லி வந்து கேட்குறாங்க, என்ன பொன்னி என்ன ஆச்சு அப்படிங்கும்போது இல்லை இவ்வளோ நேரம் ஆகி அப்பாவையும் காணலை, ஃபோன் பண்ணாலும் அப்பாவும் எடுக்க மாட்டேங்கிறாரு, எனக்கு மனசே சரியில்லை, ஏதோ ஒன்று நடக்க போகிறதா எனக்கு வந்து தோணுது அப்படிங்கும்போது என்ன பொன்னி நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற, அவர் போனது ஒரு சின்ன கிராமம், அதனால சிக்னல் கூட கிடைக்காம இருக்கலாம், சரி நான் எதுக்கு ஏன் ஃபோனில் பண்ணுறேன் அப்படின்னு மல்லி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்பமும் வந்து அவர் ஃபோன் போக மாட்டேங்குது. பாத்தியா அது ஒரு சின்ன கிராமனால தான் ஃபோன் போக மாட்டேங்குது, ஏதாவது ஒரு அவசரம்னா அவரே ஃபோன் படிப்பாரு, நீ ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காத, தூங்குறதுக்கு வா அப்படின்னு வந்து மல்லி பொன்னிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து பொன்னி வந்து ஒரு பதட்டமான நிலைமையில இருந்துட்டு இருக்கிறாங்க. எங்க சக்திக்கு வந்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.